வணக்கங்க, welcome to gayukayal vlogs. இன்றைக்கி உங்களுக்காக ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபியோட வந்திருக்கோம். இது எங்கள் அம்மா யூஸ்வலாக எங்கள் வீட்டில் செய்வாங்க. அதோட ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் சும்மா வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோட எண்டில் ஒரு சூப்பர் டிப் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். And please do like and subscribe. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த குழம்புக்கு தேவையான ஒரு சின்ன பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாமா? அதுக்கு பேன் வச்சு அதில் ஆயில் ஊற்றி ஒரு கை சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், பெரிய சைஸ் தக்காளினா 1, சின்ன சைஸ் தக்காளினா 2 சேர்த்து நல்லா வதக்கி அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்புறம் அதே பேனில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நல்லெண்ணெய் விட்டு அதில் கொஞ்சமாக வெந்தயம், சோம்பு, மிளகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நறுக்குன சின்ன வெங்காயமும் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேணும்னா அது கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா சாட்டே பண்ணுங்கள். ஒன்ஸ் வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் அதில் நறுக்கி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காய தக்காளிக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒன்ஸ் தக்காளி நல்லா குழைவாக வெந்த உடனே நான் இதில் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் மிளகாத்தூள் காரத்தை பொறுத்து இந்த அளவை மாற்றிக்கோங்க. இந்த மிளகாத்தூளை நல்லா எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஒரு 1 மினிட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தென் முன்னாடியே நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கேன், அதையும் நல்லா கரைச்சி இந்த மிக்சரில் ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் உங்கள் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தென் நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்சுருந்த வெங்காய, தக்காளி, பச்சை மிளகாவை மிக்சர் ஜாரில் கிரைண்ட் பண்ணி குழம்பு ஒரு கொதி வந்தோடனே அதையும் ஆட் பண்ணிவிடுங்க. குழம்பு இப்போ நல்லா கொதிக்கட்டும். இன்றைக்கி நான் இந்த குழம்புல நகர மீன் வந்து போட போகிறேன். உங்கள் ஊரில் இந்த மீனோட பேர் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு நல்லா பச்சை வாசனை போனோடனே எல்லா மீனையும் அதில் ஆட் பண்ணி ஸ்லோவில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. Here comes our secret ingredient, கொத்தமல்லி. எப்பயுமே எல்லா டிஷ்லேயும் ஃபைனலாக நம்ம கொத்தமல்லியை தூவி தான் இறக்குவோம். ஆனால் நம்ம டிஷ்ஷில் நம்ம கொத்தமல்லியை அரைச்சி போட்டு இறக்க போகிறோம். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கொத்தமல்லி அரைச்சி ஊற்றினது ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனல் டச்சாக கருவேப்பிலையை போட்டு இறக்குனா நம்ம தலைவன் மீன் குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆகிட்டார். இனி என்னங்க, சாதத்தில் போட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதான். Happy meal.